அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜி ஹாசினி. நான் தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். திரைத்துறையில் முத்தமிழறிஞர், திராவிட இயக்கத்திற்கு விதை விதைத்தவர் தந்தை பெரியார். அதை நாற்றாக பாதுகாத்தவர் பேரறிஞர் அண்ணா. மரமாக வளர்த்தவர் கலைஞர் அவர்கள். ஓய்வறியா சூரியன் என்ற பெயருக்கேற்ப ஓயாத உழைப்புக்கு உதாரணமாக உழைத்த உதாரணமாக வாழ்ந்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க இயலாத சக்தியாக வலம் வந்த கலைஞர் அரசியல் மட்டுமின்றி எழுத்து, பேச்சு, சினிமா, இலக்கியம் என பன்முக பன்முக திறன்களை தன்னகத்தே கொண்டவர். இது இது தவிர தொண்டர்களுக்கு உடன்பிறப்பே என்ற தலைப்பில் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மடல்களை எழுதியுள்ளார். எழுபத்தி ஐந்து திரைப்படங்களில் பணியாற்றியிருக்கிறார். புராணங்கள், இலக்கியங்கள் என பழங்கால கதைகளையே மீண்டும் மீண்டும் படமெடுத்து கொண்டிருந்த பல்வேறு சமூக பல்வே காலகட்டத்தில் பல்வேறு சமூக பல்வேறு சமூக கருத்துக்களை கொண்ட படங்களை வழங்கி சினிமா மூலம் சினிமா மூலம் சமூகத்தில் மாற்றத்தை கொடுக்க முடியும் என நிரூபித்து காட்டியவர் கலைஞர் கருணாநிதி. அவர் திரைக்கதை எழுதிய பெரும்பாலான படங்களில் திராவிட கொள்கைகள் பிரதிபலிக்கும். த த உலக தமிழ் திரை உலகத்தையே புரட்டி போட்டது. கலைஞரின் எழுதுகோள் முதன் முதலில் சினிமாவில் திரைக்கதை எழுதிய படம் ராஜகுமாரி. இந்த படம் அவருக்கு அவருக்கு திருப்பு முனையாக அமைந்துள்ளது. சமூக பிரச்சனைகள், மூட நம்பிக்கைகளை சுட்டிக்காட்டும் வகையில் அவரின் பராசக்தி திரைப்படம் எடுக்கப்பட்டிருந்தது. பராசக்தி பராசக்தி, மனோகரா, மர மருதநாட்டு இளவரசி போன்ற படங்களில் கருணாநிதியின் கருணாநிதியின் வசனங்கள் இன்றும் தமிழர்களின் இதயங்களில் கர்ஜிக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் உல உலக அகில இந் உலக உலக அகில இந்திய திரைப்பட தொழிலாளர்கள் பெப்சி மாநாட்டில் உலக கலை படைப்பாளி என்ற விருது கலைஞருக்கு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் பாரிஸ் பாரிஸில் நடந்த பாரிஸில் நடந்த மாநாட்டை மாநாட்டை பாரிஸில் நடந்த மாநாட்டை மாநாட்டில் ஒரு கௌரவ உயர் பதவியாளராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் மலேசியாவில் மலேசியாவில் மாநாட்டை தொடங்கி வைத்தார் தொடங்கி வைத்தார். தமிழர்க தமிழர்களின் இதயங்களில் குடிகொண்ட ஓய்வறியா சூரியன் ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று உறங்கச் சென்றது. நன்றி, வணக்கம்.